எம்எல்ஏ வந்து இப்போ ஆட்சி அமைச்சு என்ன பிடுங்கின இந்த இந்த கிடையாது.
ஆளுங்கட்சி வந்தால் தான் எதனா நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க.
இன்னும் இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் பிடுங்கல. இப்போ வந்து மட்டும் என்ன பிடுங்க போகிறாங்க? அந்த இடைத்தேர்தலில் மட்டும் என்ன பிடுங்க போகிறாங்க?
குளம் தூர் வாரல, குடி தண்ணீர் வரல, சுத்தமாக ரோடு கிடையாது. ஸ்கூலுக்கு போகிற பள்ளிக்கூடம் ஓடு போகிற போகிற வழியே சரி கிடையாது.
ம்.
சாக்கடை தண்ணியில் தான் நடந்து போகிறாங்க.
தாய்மாருங்க தாலி இழந்துட்டாங்க இப்போ தான் இந்த தொகுதி கள்ளக்குறிச்சியில்.
கள்ளக்குறிச்சியில்
அதை வச்சு பெரும்பான்மையான ஓட்டு திமுக போகிறது கஷ்டம்தான்.
கஷ்டம்.
எங்கள் பையன் வந்து நாம் தமிழருக்கு போடுங்க, ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம்னு சொல்லி சொன்னார். அப்போ நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா அந்த மாற்றத்தை உருவாக்கணுன்றதுக்காக வந்து.
மக்கள் வந்து அவங்கள விரும்புகிறாங்க. ஏன்னாச்சு மக்களுக்காக வந்து ஒரு குரல் கொடுக்குற கட்சின்னு நினைக்கிறாங்க.
நாம் தமிழர்களா?
எதையும் எதிர் எதையும் எதிர்பார்க்காத.
ஆ ஆ
ஆளுங்கட்சி ரெண்டாயிரரூவா கொடுக்குதுன்னா எதிர்கட்சி ஐநூறாவது கொடுக்கும். அவர் எதுவுமே கொடுக்காத ஒரு ஆயிரம் ஓட்டு இந்த தொகுதிக்கு வாங்கினாலுமே அது அவருடைய தன்னம்பிக்கை பாராட்டுறோம்ல.
ஆமாம், கெத்தாக நிற்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ
எந்த இது அதாவது வந்து இவங்க இழப்பு கிடையாது, உழைப்பு தான்.
எட்டாயிரத்துலேருந்து ஆறாயிரத்துல வந்து இப்போ அஞ்சாயிரத்தில் வந்து இன்றைக்கி மூணாயிரத்தில் வந்து நிற்கிறாரு. அவருக்கு இன்னும் கொஞ்சம் மக்களை ஆதரவு பண்ணி.
யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க?
திமுக தான்.
திமுக தான். யார் வெற்றி பெற்றால் இந்த விக்கிரவாண்டி மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் தனிப்பட்ட முறையில் நினைக்கிறீங்க?
நாம் தமிழர்.
நாம் தமிழர் வெற்றி பெறுன்றது திமுக, வெற்றி பெற்றால் நல்லது நடக்கும்ன்றது நாம் தமிழரா?
ஆமாம்,
எதனால நாம் தமிழர் முன்னெடுக்கிறீங்க?
அவங்களோட செயல்பாடெல்லாம் நல்லாயிருக்கும், சொல்கிறதுலே தெரியுது. அதனால் அவங்க ஒரு தடவையாவது வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், பேசுகிறதுக்காக கொடுக்கலாம் ஒரு தடவையாவது.
ம் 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 ம்
யங்ஸ்டர்கிட்ட நல்லா இருக்குது, ஆனால் பெரியவங்கெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல. அவங்கெல்லாம் அந்த மாறவே இல்லைன்னா நிறையா விஷயத்தில்.
ம் ம் ம்
திமுக அதிமுக இல்லைன்னா ஜாதி வாரியாக பார்த்தா பி பாமக அப்படி தான். சின்ன பசங்க ஓட்டு ஃபுல்லாக நாம் தமிழருக்கு தான் விழும்.
நாம் தமிழருக்கு தான்.
ஆளுங்கட்சி அவங்க தான் வெற்றி பெற போகிறாங்க.
ஆ
வந்து என்ன பண்ண போகிறாங்க? இப்போ இவ்வளோ எம்எல்ஏ வந்து இப்போ ஆட்சி அமைச்சு என்ன பிடுங்கின இந்த இந்த கிடையாது.
ஆ ஆளுங்கட்சி வந்தால் தான் எதனா நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆ
இன்னும் இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் பிடுங்கல. இப்போ வந்து மட்டும் என்ன பிடுங்க போகிறாங்க? அந்த இடைத்தேர்தலில் மட்டும் என்ன பிடுங்க போகிறாங்க?
ஆ என்ன இவ்வளோ கோவத்தோட அந்த கட்சியை விமர்சிக்கிறதுக்கான காரணம் என்னென்ன?
இது வரைக்கும் எதுவுமே பண்ணலையே. அதுதான்
எதுவுமே பண்ணல. பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்றாங்க.
கொடுக்கட்டும். ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னா இப்போ என்ன பிடுங்குனாங்க?
ஆ ஆ சரிண்ணா, இப்போ இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூ எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இது வரைக்கும் என்ன பிடுங்குனாங்க? கள்ளக்குறிச்சி இவங்க வந்து மெத்தன தனம் தான். ஏன் எது கலாச்சாரம் எதுக்கு வளர விட்றாங்க? ஒயின் ஷாப் வச்சுருக்காங்கல்ல, கலாச்சாரத்தை எதுக்கு வளர்த்த விட்டாங்க?
ம் ம் அப்போ ஒயின் ஷாப்பை ஏற்றுக்கிறீங்களா?
அது இப்போ அதுக்கு யா அதுக்கு யார் காரணம்? அதுக்கு கவர்மெண்ட் தானே எல்லாம் பொறுப்பு.
ம் இப்போ
இப்போ திமுகவுக்கு வந்து இப்போ ஒரு தொகுதி ஜெயிக்கலன்னா அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆளுங்கட்சி தான் எப்பயுமே இடைத்தேர்தலில் ஜெயிக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். மக்கள் வந்து அட்லீஸ்ட் அவங்களுக்கு உண்டான புதுசாக வர்றவங்களுக்கு வாய்ப்பாவது கொடுத்தாவது அவங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும், வேகமாக செயல்படுவாங்க.
ம் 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 இது திமுக ஒரு வேளை வெற்றி பெற்றாலும் இது ஒரு வெற்றி, கூடுதலான ஒரு வெற்றி தான் அப்படி.
ம் கூடுதலாக வெற்றி தான் தவிர அவங்களுக்கு ஒன்றும் தோல்வி கிடையாது. இப்போ முதலமைச்சராக தான் இருக்காங்க. இந்த தொகுதியில் ஜெயித்தாலும் ஜெயிக்கலனாலும் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது.
அந்த வகையில் யார் வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ நாம் தமிழர் வளர்ந்து வராங்க, அவங்க வந்து வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவங்க எதற்காக வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ அவங்க கொடுக்குற வாக்குறுதிகள்லாம் வந்து நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய வாக்குறுதிகளாக தான் கொடுத்துருக்குறாங்க.
ம் ம்
அடிப்படை உரிமைகள், அடி குடிநீர் வசதி, சுகாதார வசதி, அது மாதிரி ஹாஸ்பிட்டல் சம்மந்தமாக, வேலைவாய்ப்பு சம்மந்தமாக, அந்த மாதிரியான இப்போ ஏரி குளம் இந்த மாதிரி தூர் வார்றது, அதுக்குண்டான ஆற்று பகுதியெல்லாம் பண்ணுறது எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க அதெல்லாம் செய்யலைன்றதுனால தானே அவங்க அதை சொல்கிறாங்க.
ம் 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 ம்
இது ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்தால் அவங்க அதை சொல்ல மாட்டாங்க. அந்த வாக்குறுதிகளை தர வேண்டிய அவசியமும் கிடையாது. சரி, இந்த ஒரு தொகுதியில் ஜெயிச்சா அவங்க என்ன செய்கிறாங்கன்றத பார்க்கலாம்ல.
பார்க்கலாம் அப்படின்றீங்க.
ம்.
பாட்டாளி கட்சி வந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சாராயத்தை ஒழிக்கணும். எல்லா தா தாய்மாரெலாம் தாலி இழந்துடுறாங்க. அறுபது தாய்மாருங்க தாலி இழந்துட்டாங்க இப்போ தான் இந்த தொகுதி கள்ளக்குறிச்சியில்.
கள்ளக்குறிச்சியில்
அதை வச்சு பெரும்பான்மையான ஓட்டு திமுக போகிறது கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். ஒன்றும் இல்லை, நம்ம விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் போயிட்டுருக்குன்னா ஒரு மூன்று கட்சிகள் வந்து போட்டியிடுறாங்க. திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, சீமான் நாம் தமிழர் கட்சி. இந்த மூன்று கட்சியில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதா பார்க்குறீங்க? இன்னொன்று, எந்த கட்சி வந்தால் இந்த விக்கிரவாண்டிக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் தாண்ணா.
நாம் தமிழர். எதனால் அவங்கள சொல்கிறீங்க?
சீமான் தான் தமிழை பற்றி நல்லா பேசுகிறாரு, தமிழுக்காக ரொம்ப குரல் கொடுக்குறாரு. திமுகலாம் அந்த அளவுக்கு சொல்கிறதுக்கே இல்லை. நாம் தமிழர் தான் வரணும்.
நாம் தமிழர் தான் வரணும். களத்தில் எப்படி சூழல் இருக்குது? நாம் தமிழருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குங்களா?
இருக்குண்ணா.
இருக்கு.
இப்போ இளைஞர் ஃபுல்லாகவே நாம் தமிழர் தான்.
ம் ம் ம்
ஏன்னா இப்போது திமுகன்றது எப்படி சொல்கிறதுன்னா பரம்பரை திமுக அப்படின்றதுனால அவங்க வந்துட்டுருக்காங்க. இப்போ இளைஞர் வந்து இப்போ தான் மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படின்னா சீமான் ஸ்பீச்செல்லாம் நிறைய கேட்குறாங்க, மீடியாலாம் ஃபுல்லாக வருதுங்களா, அதனால் நாம் தமிழர் வரும். இளைஞர் ஓட்டு நாம் தமிழருக்கு தான்.
ம் நாம் தமிழருக்கு தான், மாற்று கருத்து இல்லை.
ஆமாம்.
ஆ, இதுதான்.
ஆமாம், திமுக தான் வரும்.
சரி சரி. இரண்டாம் இடம் எந்த கட்சி வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இரண்டாம் இடம் வந்து என்னங்கிறாக்கா நாம் தமிழர் கட்சி வந்தால் நல்லாயிருக்கும்.
நாம் தமிழர். எதனால் அவங்கள முன்னிறுத்துறீங்க?
இல்லை, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், அதான் ஒரு விஷயம்.
ஆ ஆ ஆ ஏன் முதல் இடமா அவருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதா?
இல்லைங்க, இப்போ அவர் வந்து இப்போ எட்டாயிரத்துலேருந்து ஆறாயிரத்துல வந்து இப்போ அஞ்சாயிரத்தில் வந்து இன்றைக்கி மூணாயிரத்தில் வந்து நிற்கிறாரு. அவருக்கு இன்னும் கொஞ்சம் மக்களை ஆதரவு பண்ணி கொஞ்சம் இழுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் நான் ஒரு ஆள் நினச்சா பத்தாது, எல்லாருக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும்.
ம் ம் கொடுக்கணும். ஆ ஆ
மற்றது ஒன்றும் இல்லை.
இருக்கட்டும், இப்போ ஒரு லேடிஸுக்குன்னு பஸ் ஸ்டாப்பு விட்றாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த பஸ் ஸ்டாப்பை விட்டுட்டு அதுலேருந்து ஒரு நூறு மீட்ரு நூற்றி ஐம்பது மீட்ரு தள்ளி தான் பஸ்ஸே நிற்கிது.
நிற்கிது. ம் ம் ம்
அந்த இடத்துல நிற்கிறதில்ல. அதில் அந்த நூறு நூற்றி ஐம்பது மீட்ரு தள்ளி வர்றதுங்காட்டியுமே பஸ்ஸு மூவ் ஆகி போகுது. அப்போ ஆக மொத்தம் அது தனியார் பஸ்ஸை மட்டும்தான் யூஸ் பண்ணியே போகிறாங்க. அப்போ நீங்கள் இலவச பஸ்ஸு விட்றதே வேஸ்ட் இல்லைங்களா?
பெஸ்ட்டு. ம் ம் ம்
அப்போ ஆக மொத்தத்தில் இப்போ இருக்கிறவங்க எல்லாமே நினைக்கிறது என்னென்னா, இப்போதைக்கு இடைத்தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு பாமக வந்தால் ஓரளவுக்கு நல்லது இருக்கலாம் அப்படின்றது ஒரு மக்களுடைய அபிப்பிராயங்கள் உள்ளது.
ம் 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 அபிப்பிராயம். ஓகே ஓகே.
ஏன்னா நான் இருந்த ஒரு சர்க்கிளில், ஒரு குறிப்பிட்ட சர்க்கிளில் நான் எல்லா இடத்துலையுமே கேட்ட விஷயத்தில் அவங்க செய்கிற விதங்கள், திமுக செய்கிற விஷயங்கள் சரியில்லை, அதனால் பாமக வரலாம்.
ம் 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 இப்போ திமுக மேலே மக்களுக்கு விமர்சனம் இருந்தாலுமே களத்தில் இன்னொரு கட்சியும் இருக்குல்ல, இப்போ பாமகவும் இருக்குது, நாம் தமிழரும் இருக்குல்ல, அப்போது பாமக மட்டும் சொல்கிறீங்களே?
ம் இல்லை, ஏன்னா இப்போ என்னை பொறுத்த வரைக்குமே நம்ம விழுப்புரம் மாவட்டம் அப்படி சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னாக்கா சீமான் அப்படின்னா ஓரளவுக்கு இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல வரல. அதை விட அதிகபட்சமாக பாமக இருக்குது.
ம் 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 ம்
அதனால் அந்த முன்னுரிமைகள் வச்சுட்டு நான் சொல்கிறேன், பாமக அந்த அளவுக்கு இருக்கலாம்.
ம் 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 பா சீமான் எதனால் அவரை முன்னிறுத்துறீங்க?
சீமான் வந்தால் நல்லாயிருக்கும் ஜி. ஆமாம், அவர் வந்து அவர் சொல்கிறது எல்லாமே நம்ம கேட்டிருக்கோம். நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு மாற்றம் ஒன்று வேணும்னா சீமான் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் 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 அவர் ஒரு மாற்றமாக பார்க்கறதுக்கான காரணம்?
ஆமாம், அதுக்காக பார்க்குறேன் நான். அவர் வந்தால் நிறையா செய்வார் ஜி. இந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சாருன்னா அவர் ஒரு பெரிய வெற்றியாக தெரியும்.
ம்
அதனால வந்து அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
களத்தில் எந்த அளவுக்கு அவருக்கு வரவேற்பு இருக்குது அதை பற்றி?
இல்லை, எல்லா ஊர்லேயுமே ரெஸ்பான்ஸ் இருக்குது அவருக்கு. அவருக்கு எல்லா கட்சியிலேருந்துமே பண்ணுறாங்க இப்போது. இருந்தாலும் அவர் நிறைய எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சதுனால மோஸ்ட்லி அவருக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் வந்தால் நிறைய செய்வார்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு மக்களுக்கு.
ம் ம் மக்களுக்கும் நம்பிக்கை வந்துருச்சு.
ஆமாம், இப்போ நிறைய பேர் அவர் நிறைய பேர் ஓட்டு போட்டு இந்த அளவுக்கு வந்து எட்டு சதவீத வாக்கு மேலே வந்திருக்காரு. அதனால் அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது இந்த இது விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும்.
ம் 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 இன்னொரு விஷயம்னா, இப்போ அதிமுக இந்த தேர்தலை வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு விலகி இருக்காங்க.
அதனால தான். சொல்லுங்கள். ஆமாம்,
இப்போ அதிமுகவுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும்ல, அது எந்த கட்சிக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
ஆ கண்டிப்பாக. அது இப்போது ரீசெண்டாக கூட பார்த்தேன். அவங்க நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மோஸ்ட்லி பாதி சதவீதம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
எந்த கட்சி ஜெயித்தாலும் எங்கள் ஊரில் எந்த புண்ணியமும் கிடையாது. குளம் தூர் வாரல, குடி தண்ணீர் வரல, சுத்தமாக ரோடு கிடையாது. ஸ்கூலுக்கு போகிற பள்ளிக்கூடம் ஓடு போகிற போகிற வழியே சரி கிடையாது.
ம்
சாக்கடை தண்ணியில் தான் நடந்து போகிறாங்க. எந்த கட்சி ஜெயிச்சு வந்தாலும் எங்கள் ஊருக்கு ரோடு போட மாட்றாங்க, எதுவுமே போட மாட்றாங்க. அவங்கவுங்களுக்கு உண்டானதை அவங்க கொடுத்துக்குறாங்க. இப்போ சேலை கொடுக்குறேன்றாங்க, வேட்டி கொடுக்குறேன்றாங்க, எல்லாம் கட்சிக்காரங்க தான் சாப்பிட்டுன்னு போகிறாங்களாங்காட்டி யாரும் இல்லாத பட்டவங்க யாரும் கொடுக்கறது கிடையாது. அதாவது கட்சிக்காரங்க அவங்கவுங்க இதை தான் பார்க்குறாங்களாங்காட்டி பொதுமக்களை யாரும் பார்க்கறது கிடையாது.
இப்போ புதுசாக யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கலாம்ல?
புதுசாக யார் நிற்கிறாங்க வாய்ப்பு கொடுக்குறதுக்கு?
இவர் சீமான்லாம் தனிச்சு நிற்கிறாரு புதுசாக.
நிற்கிறாரு, அவங்கவுங்க விருப்பப்பட்டு ஓட்டு போடுறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? அவங்க பணத்தை வாங்கின்னு ஓட்டு போடுறாங்க, நம்ம என்ன பண்ணுவாங்க?
ம் ம் ம்
விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வேண்டுகோள் இருக்குது. மகளிர் காவல் நிலையம் வேணும், தீயணைப்பு நிலையம் வேணும், ரோடு வசதி வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து கம்பி போட்டு சரி பண்ணணும். எந்த எம்எல்ஏ வந்தாலும் அது சரினா நல்லாயிருக்கும்.
ம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்.
அதனால் வந்து ஆளுங்கட்சிக்கு போகிறது தான் நல்லது.
ஆளுங்கட்சிக்கு போகிறது தான் நல்லது.
ம்
சரி, இரண்டாம் இடம் எந்த கட்சி வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாம் இடம் வந்து நாம் தமிழர் கட்சி தான்.
நாம் தமிழர். எதனால் அவங்க தனிச்சு நிற்கிறாங்க?
அதாவது வந்து தனித்து நின்னாலும் திக்தாக நிற்கிறாங்க.
அப்படி இருந்தும்
அதனால் வந்து ஆமாம்,
கெத்தா சொல்கிறீங்களா அவங்கள? ஏன் கெத்தா சொல்கிற அளவுக்கு என்ன காரணம்?
இவங்க வந்து திடீர் திடீர்னு திடீர்னு அவங்க கூட்டணி மாறுறாங்க.
யாரு?
பிஎம்கே இது வந்து மாறலை.
ஆ ஆ ஆ ஆ
கடைசி வரைக்கும் நாங்கள் தனியாக நின்று இது பார்க்குறோன்னு பார்க்குறாங்க. அதாவது வந்து நீங்களும் காசு கொடுக்கல, அவரும் காசு கொடுக்கலன்னா யார் நல்லவன்னு பார்த்து ஓட்டு போடுவாங்க. உங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்கிடுறாங்க. அதாவது வந்து நாங்களாக வாங்கலாம் கூட நீங்களே எடுத்து திணிச்சிடுறாங்க. இப்போ நம்ம பத்து பேர் வாங்க முடியும்னு வச்சுக்க, மற்ற நூறு பேர் வாங்குறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு தான் போடுவாங்க. அதனால் வந்து இது ஒரு இதாகி போச்சு.
ம் ம் இவங்க காசு கொடுக்காம நிற்கிறாங்க அப்படின்றீங்களா?
ஆமாம், ஜெத்தாக நிற்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ ஆ
எந்த இது அதாவது வந்து இவங்களுக்கு இழப்பு கிடையாது, உழைப்பு தான்.
பணம் தான் தீர்மானிக்குதோ வெற்றி தோல்வியை?
பணம்ங்கிறது அடுத்த பட்சம்தான். ஏன்னா இது திமுக வந்து திருமங்கலம் ஃபார்முலான்னு தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து பணம் இல்லாத எந்த கட்சியும் பண்ண முடியாது. எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சி ரெண்டாயிரரூவா கொடுத்தா எதிர்கட்சி ஆயிரரூவா கொடுப்பாங்க. அடுத்த கட்சி ஒரு அதாவது வந்து இதில் யாருமே பணம் கொடுக்காத ஓட்டு வாங்குறான் பார்த்தீங்களா, அதுதான் அவனுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர் சீமான் சொல்கிறீங்க, அவர் தான் நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறேன்.
அதாங்க அவருடைய தன்னம்பிக்கை நான் பாராட்டுறேன்னு சொல்லிட்டேனே.
ம் ம்
ஆளுங்கட்சி ரெண்டாயிரரூவா கொடுக்குதுன்னா எதிர்கட்சி ஐநூறாவது கொடுக்கும். அவர் எதுவுமே கொடுக்காத ஒரு ஆயிரம் ஓட்டு இந்த தொகுதிக்கு வாங்கினாலுமே அது அவருடைய தன்னம்பிக்கை பாராட்டுறோம்ல. அதனால் அவருடைய தன்னம்பிக்கைக்கு நம்ம எப்பயுமே மதிப்பு கொடுக்கணும்.
ம்
ஏன்னா மத்தியில் வந்து பிஜேபி பிஜேபி இருக்கிறதுனால அந்த கூட்டணி அது கொஞ்சம் சாத்தியப்படாது.
சாத்தியப்படாது.
ஆமாம், அதனால் வந்து திமுக வந்தால் மக்களுக்கு ஒரு ஆதரவாகவும் இருக்கும், நல்லதாக அவங்களும் வெற்றி வாய்ப்போடு தான் இருக்காங்க.
ஆ ஆ
திமுக ஆட்சி அமைப்பாங்க.
ம் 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 திமுக தான் வரும்.
திமுக
இரண்டாம் இடம் எந்த கட்சி வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இரண்டாம் இடம் வந்து நாம் தமிழர் வருவாங்க.
நாம் தமிழர். எதனால் நாம் தமிழர்னு சொல்கிறீங்க?
அவங்க வந்து மக்களுடைய நிலைப்பாடு, மக்கள் வந்து அவங்கள விரும்புகிறாங்க. ஏன்னாச்சு மக்களுக்காக வந்து ஒரு குரல் கொடுக்குற கட்சியை நினைக்கிறாங்க.
மக்கள் விரும்புகிறாங்க நாம் தமிழர்லையா?
எதையும் எதிர் எதையும் எதிர்பார்க்காத.
ஆ ஆ ஆ ஆ
மற்ற கட்சிகள் வந்து ஆதாயத்தை தேடுற மாதிரி கூட நினைப்பாங்க. அந்த கட்சி ரெண்டாவது இடம் வரும்.
ம் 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 மக்கள் விரும்புறதுக்கான காரணம் என்னங்க ஐயா?
மக்கள் விரும்புறதுக்காக மக்கள் வந்து நாங்கள் எதையும் காசு கொடுக்க மாட்டோம், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டால் நாங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செய்வோன்ற மாதிரி அவங்க ஒரு வாக்கு சேகரிக்கிறாங்க.
அதிகமாக
டிஎம்கே பிஎம்கேக்கு அடுத்த கட்டமாக நாம் தமிழர் வாக்கு அதிகமாக வாங்குவாங்க, அது கண்டிப்பாக இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் அவங்களுக்குன்னு எல்லா கிராமங்களிலும் பொதுவாக பார்க்க போனாக்கா குறைஞ்சபட்சம் நூறு வாக்கு எடுக்கிறாங்க. கடந்த தேர்தலில் பார்த்தோம் நம்ம. இப்போ அதை விட கொஞ்சம் அதிகமாக நூற்றி ஐம்பது கிட்ட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் வாக்கு வாங்குவாங்க, கண்டிப்பாக வாக்கு வாங்குறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது.
வாக்கு வாங்குவாங்க,
மற்ற இந்த பிஎம்கே டிஎம்கே விட வந்து அதுக்கு அடுத்த கட்டம் பார்த்தோன்னா இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கண்டிப்பாக ஒரு வாக்கு வாங்குவாங்க, கண்டிப்பாக வாங்கு வாங்குவாங்க.
வாக்கு வாங்குவாங்க. ம் ம் ம்
ஏன்னா வர இளைஞர்கள் ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு ஃபேவராக செய்கிறாங்க. இப்போ மதியம் கூட ஒருத்தர் வந்து நம்ம கடைக்கு வந்தவர் சொன்னார், என் பையன் வந்து நாம் தமிழருக்கு போடுங்க, ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம்னு சொல்லி சொன்னார். அப்போ நிறைய பசங்க பார்த்திங்கன்னா அந்த மாற்றத்தை உருவாக்கணுன்றதுக்காக வந்து நிறைய பேர் வந்து நாம் தமிழருக்கு வர இளைய தலைமுறையெல்லாம் வந்து நாம் தமிழருக்கு போடுறாங்க.
ம் ம் ம்
மற்ற டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ இல்லை பிஎம்கேவோ கூட அவங்க வந்து எதுவும் சொல்ல, நாம் தமிழரை வந்து இளைய தலைமுறை ஆதரிக்கிறாங்க, மாற்றமாக அவங்கள தான் பார்க்குறாங்க.
ஒரு மாற்றமாக அவங்கள தான் பார்க்குறாங்கன்றீங்க. ஆ.